வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது இப்போ எழுதி கொண்டிருக்கும் நாவல் உன் பார்வையிலே என்னை உறைய வைத்தாய். அப்ளிகேஷன்ல இதோட கதை எண் AP 125. அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அத்தியாயம் 1. வைத்தியசாலையில் மகளை அணைத்துக் கொண்டே நின்றிருந்தவளுக்கு இன்னும் தனது செவிகளை நம்ப முடியவில்லை. கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. மாமா மாமா என்று உயிரையே விடுவாள். இப்போது படுத்த படுக்கையாக கிடக்கிறான். 3 நாட்களுக்குள் பணம் கட்டிவிட வேண்டும். அப்போதுதான் சத்திர சிகிச்சை செய்து அவனை காப்பாற்ற முடியும் என்று வைத்தியசாலை நிர்வாகம் சொல்லியிருந்தது. இதயமே நின்றுவிட்டது அவளுக்கு. இப்படி நட்டாற்றில் தவிக்கும் பேதை பெயர் மோகினி. உடலில் ஒரு பொட்டு நகை இல்லை, கையில் கொஞ்சமும் பணம் இல்லை. மாயவன் தான் தினமும் ஆட்டோ ஓட்டி உழைத்துக் கொண்டு வருவான். தினசரி கூலிதான். வீடு வாடகை, ஆட்டோ வாடகை, அவர்களின் மகளான வருணியாவின் ஸ்கூல் ஃபீஸ் என்று எல்லாவற்றுக்கும் பணம் செலவாகிவிடும். மட்டுமட்டாக இருக்கும். சேமிக்க தடுமாறிக்கொண்டிருக்கும் குடும்பம்தான். வருணியா ஸ்கூலுக்கு சென்றதும் தானும் ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தவளுக்கு அதற்கு முதலே இடியாக வந்து சேர்ந்தது மாயவனின் நெஞ்சுவலி. அடிமட்டத்திலிருந்து மேலே வர கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவனுக்கு உடலில் நோயும் வந்து சேர்ந்து விட்டால் என்னதான் செய்வாள் அவள்? யாரிடம் பணம் கேட்பது? யார் இந்த அளவு பெரிய தொகையை கொடுப்பார்கள்? அவள் அறிந்தவர்கள் எல்லோருமே அவளைப் போல கஷ்டப்பட்டவர்கள்தான். அவர்களிடம் பணம் கேட்டாலும் கொடுப்பதற்கு அவர்களிடம் இருக்க வேண்டுமே. வட்டிக்கு வாங்கலாமா என்று யோசிக்கும் போதே நெஞ்சடைத்து போனது. முதலில் அவளுக்கு தருவார்களா? தந்தால் கூட அவளால் எப்படி அதனை கட்டி முடிக்க முடியும்? வட்டிக்கு வாங்கி அவள் தந்தை பட்ட கஷ்டங்களையும் அவமானங்களையும் அவள் கண்களால் பார்த்தவள். என்று அவர் உயிரோடும் இல்லை. அம்மா, அப்பா வந்துடுவாரு தானே என்று கேட்டாள் வருணியா. அவள் முகத்திலும் அழுகையும் ஏக்கமும். தடுமாறி போய் விட்டவளுக்கு இங்கே இருந்து யோசித்துக் கொண்டு நிற்பது பயன் தராது என்று புரிய, கண்டிப்பா காப்பாத்திடலாமா என்று சொல்லிக்கொண்டே கண்ணீரை துடைத்தவள் மகளுடன் விறுவிறு என பணத்தை புரட்ட வெளியேறியிருந்தாள். யாரிடம் செல்வது, எவரிடம் கேட்பது என்று யோசித்துக் கொண்டே நடந்து வந்தவளுக்கு முதலில் நினைவுக்கு வந்தது அவளது பக்கத்து வீட்டு பெண்மணி மீனா. அழுகையோ துக்கமோ அவளுடன் பகிர்ந்தே பழக்கப்பட்டு விட்டாள். அடுத்த கணமே அவள் எண்ணுக்கு அழைத்தாள். அவள் வேலை செய்வது ஒரு தனியார் ஃபைனான்ஸ் கம்பெனியில்தான். சாதாரண கூட்டி பெருக்கும் சிற்றூழியர் வேலைதான். அவளுக்கும் பெரிதான வருமானம் இல்லை. அழைத்து பார்த்து கொண்டே பாத்ரூம் அருகே வந்தவள் எடுத்து காதில் வைத்துக் கொண்டு, சொல்லு மோகினி, அண்ணா எப்படி இருக்காரு என்று கேட்டாள். காலையில் மாயவனை வைத்தியசாலையில் அனுமதித்தது தெரியும். ஆனால் வேலைக்கு விடுப்பும் எடுக்க முடியாத அளவு நெருக்கடி. மோகினிக்கோ அவள் குரலை கேட்டதுமே அழுகை. அக்கா, 10 லட்சத்துக்கிட்ட பணம் கேட்கிறாங்க அக்கா, நான் எங்க போறது என்று அழுகையுடன் கேட்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானடி, அப்புறம் எதுக்கு இவ்ளோ காசு என்று கேட்டாள் மீனா. நிறைய பேருக்கு பண்ணணுமா, லைன் இருக்கா, நேரத்துக்கே பண்ணணும்னா பணம் கொடுக்கணுமா, தாமதமான அவர் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்றாங்க, என்று விம்மலுடன் சொல்ல, லஞ்சமா? 10 லட்சம் என்று மீனா கேட்க, என்றாள் அவள். சண்டை போடலையா நீ என்று கேட்ட மீனாவிடம், சண்டை போற நிலைமையில அக்கா இருக்கேன்னா அவரை எப்படியாவது காப்பாத்திடணும், அது மட்டும்தான் என் தலைக்குள்ள ஓடிட்டே இருக்கு என்றாள். நாசமா போனவனுங்க மக்களோட கஷ்டத்தை வச்சு விளையாடுறானுங்க என்று வாய்விட்டு திட்டிய மீனாவோ, அவ்வளவு பணத்துக்கு எங்கடி போறது என்று ஆதங்கமாக கேட்டாள். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல என்று சொன்னவளுக்கு அடக்க முடியாமல் அழுகை வர வாயை மூடி அழவும் ஆரம்பித்து விட்டாள். ஹே அழாத, எப்படியாவது பணத்தை புரட்டிடலாம் என்று சொன்னவள் காதில், இன்னைக்கு சார் வர்றதா சொன்னார்ல என்று பேசிக்கொண்டே அவ்வழியால் சென்ற இரு ஊழியர்களின் பேச்சு காதில் விழுந்தது. பணம் புழங்கும் இடம்தான் இது. ஆனால் படிப்படியாக எல்லாம் இங்கே பணத்தை புரட்ட முடியாது. சட்டென தூக்கி கொடுக்கவும் மாட்டார்கள். ஏதாவது ஒன்றை அடகு வைத்துத்தான் பெற முடியும். இல்லையென்றால் நிலையான வருமானம் இருக்கவும் வேண்டும். மோகினிக்கெல்லாம் பணம் கிடைப்பது என்பது கனவுதான். ஆனாலும் நேரடியாக நிறுவன முதலாளியிடம் கேட்டால் என்ன என்று தோன்றியது. ஜெய் ஃபைனான்ஸ் கம்பெனியின் முதலாளிதான் துர்ஜய். துர்ஜய் என்றால் வெல்ல முடியாதவன் என்று அர்த்தம். அவனையும் வென்றுவிட முடியாது இந்த பிசினஸ் சாம்ராஜ்யத்தில். பெரிதாக வயதெல்லாம் இல்லை, முன் 30களில் இருப்பவன். எப்போதாவது அலுவலகம் வருவான். மீனா ஓரிரண்டு தடவைகள் பார்த்திருக்கிறாள். ஊழியர்கள் இடத்தில் அக்கறையாகத்தான் பேசுவான். மீனாவிடமும் கூட ஏதாவது வேணும்னா நேரடியா என்கிட்டயே கேளுங்க என்று சொல்லியிருக்கின்றான். அதனையெல்லாம் பார்த்து அவள் கனிவு என்று நினைத்து விட்டாளோ என்னவோ. அதெல்லாம் ஊழியர்களை மும்முரமாக வேலை செய்ய வைக்க அவன் கையாளும் முக்தி என்று அவளுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. உயிர் என்று வரும்போது வேறு வழியும் தெரியவில்லை. கேட்டு பார்த்தால் என்ன என்று தோன்ற அலைபேசியில் மறுமுனையில் இருந்த மோகினியிடம், எங்க முதலாளி கிட்ட கேட்டு பார்க்கலாம் மோகினி, இன்னைக்கு ஆபீஸ் வர்றாரு, நல்லவருதான், கொஞ்ச நேரத்துல வர்றியா என்று கேட்டாள். பணம் கொடுப்பாராக்கா என்று விம்மலுடன் கேட்டவளிடம், தர்றாரோ இல்லையோ கேட்டு பார்க்கலாம்ல, அப்புறம் கேட்டு இருக்கலாமோன்னு நம்ம கவலைப்படக்கூடாது, இது உயிரோட சம்பந்தமான விஷயம், நமக்கு வேற யாருதான் தெரியும் என்று கேட்க மோகினிக்கும் இப்போது அதனை தவிர வேறு வழியே இல்லை. மாயவனை காப்பாற்றியாக வேண்டும். அவன் மீது அளப்பெரிய அன்பு அவளுக்கு, அவனுக்கும் தான். சரி வர்ற என்று சொல்லிவிட்டு அலைபேசியை வைத்திருந்தாள். வீட்டுக்கு வந்து சேர்ந்தவளுக்கு பசியே மறந்து போயிருந்தது. ஆனால் மகளை அப்படியே விடவும் முடியாதே. அவளுக்காக அழுதழுதே சமைத்து முடித்தவள் உணவையும் கொடுத்திருந்தாள். அவளை அழைத்து செல்வதா வேண்டாமா என்று தடுமாற்றம். ஆனால் தனியாக விட்டு செல்லவும் பயமாக இருந்தது. இப்போது எல்லாவற்றுக்கும் பயமாக இருந்தது. அவளை அழைத்து கொண்டு மீனா வேலை செய்யும் கம்பெனிக்கு செல்ல பஸ் ஸ்டாண்டை நோக்கி சென்றிருந்தாள்.
இதே சமயம் இடையில் டவலுடன் கண்ணாடி முன்னே நின்றிருந்தான் துர்ஜய். 6 அடி உயரம் இருப்பான். திடமான உரமேறிய தேகம், கூர்மையான விழிகள், கூரிய நாசி, இறுக்கமான முகம் என்று கவர்ந்திழுக்கும் ஆண்மை பொருந்திய தோற்றம் அவனுக்கு. எல்லாமே இருந்தது அவனுக்கு. பணம், அழகு என்று எல்லாமே. ஆனால் விழிகளில் எப்போதுமே ஒரு சோகம், ஒரு அழுத்தம். அலுமாரியை திறந்து அங்கே உடைகளை எடுக்கும் கணம் அவன் விழிகளில் தென்பட்டது தாலி. அதனை எடுத்து பார்த்தான். அவள் போய்விட்டாள். ஆனால் அவனால் தான் மறக்க முடியவில்லை. நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சில் பாரம் ஏறுவதை தவிர்க்கவும் முடியவில்லை. உணர்வுகளை அடக்கி அடக்கி உருகி போய்விட்டான். என்ன செய்தாலும் அவள் நினைவுகளிலிருந்து அவனால் வெளிவர முடியவில்லை. வேறு பெண்ணை நாடினால் இந்த வலி தீருமோ என்றெல்லாம் இப்போது யோசிக்க ஆரம்பித்து விட்டான். யோசனை மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு செல்லும் அளவுக்கு அவன் மனம் இடம் கொடுக்கவே இல்லை. ஏதோ ஒன்று அவனை இழுத்து பிடித்துக் கொண்டே இருந்தது. அவள் நினைவு வரும்போதெல்லாம் என்னவோ போலாகிவிடும். எச்சிலை கூட்டி விழுங்கிக் கொண்டே கருப்பு நிற ஜீன்ஸ் மற்றும் நீல நிற ஷர்ட்டை அணிந்து கொண்டான். பிசினஸ், ஜிம் என்று என்னதான் தன்னை பிஸியாக வைத்திருந்தாலும் அவள் நினைவு வந்தாலே சட்டென அவன் பரபரப்பு அடங்கிவிடும். எவ்வளோ நாளைக்குடா இப்படியே இருக்க போற என்று தனக்குத்தானே திட்டிக்கொண்டு ஆயத்தமானவன் அறையை விட்டு வெளியேறி படியிறங்கி வந்தான். அங்கே ஏற்கனவே அவன் நண்பனும் தங்கையான லலிதாவின் கணவனுமான விஷால் சாப்பிட்டு கொண்டிருக்க, குட் மார்னிங் டா என்றபடி துர்ஜையும் சாப்பிட ஆரம்பித்தான். எனக்கு ஆபீஸ் வர்றதானே என்று கேட்ட விஷாலிடம் ம் என்று சொல்லிக்கொண்டே இருக்க, அங்கேதான் லலிதா தனது மகனான விஜய்க்கு உணவூட்டிக் கொண்டே, அண்ணா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு என்று ஆரம்பித்தாள். திரும்பி ஒரு பார்வைதான், கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். சாப்பிடும் போதே எதுக்கு அவனை டிஸ்டர்ப் பண்ற என்று விஷாலிடமிருந்து திட்டு விழுந்தது. இதே சமயம் அங்கே வந்த துர்ஜையின் தாயான நாகம்மாவோ, இப்படியே எப்படி மாப்பிள்ள விடுறது, வாழ்க்கை முழுக்க ஒண்டிக்கட்டையாவே இருக்க முடியுமா என்ன? கல்யாணம் குழந்தைன்னு வாழணும்ல. 40-50 வயசுலயே பொண்டாட்டி செத்துட்டானா இந்த காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இவனுக்கு அப்படி என்ன வயசாயிடுச்சு என்று சொல்ல ஏறிட்டு அவரை பார்த்த துர்ஜையோ, இப்போ நான் சாப்பிடவா வேணாமா என்று கேட்டான். சரிப்பா, நான் எதுவுமே பேசல, நீ சாப்பிடு என்று சொன்னவருக்கு சட்டென கண்கள் கலங்கிவிட, உன் அப்பா இருந்திருந்தாலாவது உன் கல்யாணத்தை தழகேலா நின்னாவது நடத்தி வச்சிருப்பாரு என்று கண்ணீரை துடைத்து கொண்டு சொல்ல துர்ஜை பெருமூச்சுடன் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்து தனக்கு முன்னே இருந்த விஷாலை பார்த்தான். நீ சாப்பிடுடா, அவங்க இப்படிதான் பேசிட்டே இருப்பாங்க என்று சொல்ல அவனும் சலிப்பாக தலையை இரு பக்கமும் மாட்டிவிட்டு சாப்பிட்டவன் விஷாலுடன் அலுவலகத்துக்கு புறப்பட்டிருந்தான். அங்கே சென்றதுமே அவனுக்கு தொடர்ச்சியாக மீட்டிங் இருந்தது. மீனாவும் அவன் எப்போது ஃப்ரீயாக இருப்பான் என்று கேட்டு எடுத்தவள் அங்கே வந்து சேர்ந்த மோகினியிடம், நான் இன்னும் பேசல மோகினி, வந்ததுல இருந்து மீட்டிங்கா இருக்கு, நாமளெல்லாம் உள்ள விடவும் மாட்டாங்க, கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும், நான் பேசிட்டு உன்னை உள்ள கூப்பிடுறேன் என்றாள். அக்கா பேசாமலா என்ன கூப்பிட்டீங்க, பார்க்கவே முடியாதுன்னு சொன்னா என்ன பண்றது என்று கேட்க, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாரு என்று சொன்னவளோ அங்கே ஓரமாக நின்றிருந்தாள். மீட்டிங்கும் முடிந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் கலைந்து சென்றிருக்க தயங்கி தயங்கி அங்கே நின்ற மேனேஜர் ரவி அருகே சென்ற மீனாவோ, ஐயாவை கொஞ்சம் பார்க்கணும் என்றாள். என்னம்மா இது, அவர் என்ன சாதாரண ஆளா இஷ்டத்துக்கு பாக்குறதுக்கு என்று கேட்டாலும் துர்ஜய்க்கு பயந்தே அவளை உள்ளே விட்டான். ஊழியர்களை சரியாக நடத்த வேண்டும் என்று அவன் கட்டளையாயிற்றே. அவளும் உள்ளே சென்ற சமயம் அங்கே விஷாலும் துர்ஜையும் கம்பெனி பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். உள்ளே வந்தவளை, எஸ், என்னம்மா விஷயம் என்று கேட்டான் துர்ஜை. அவளும் தயக்கமாக, ஐயா, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவ புருஷனுக்கு ஹார்ட் அட்டாக், உடனடியா ஆப்ரேஷன் பண்ணணும்னு 10 லட்சம் லஞ்சமா கேக்குறாங்க. உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியல, அதான் என்று சொல்ல விஷாலோ, இது கம்பெனியா இல்ல வேற என்னவுமா? உங்களுக்கு பணம் கேட்டா கூட ஓகே, அதென்ன தெரிஞ்ச பொண்ணு தெரியாத பொண்ணுன்னு எல்லாரையும் அழைச்சிட்டு வர்றது, மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என்று காட்டமாக கேட்க துர்ஜை எதுவும் பேசவில்லை. ஒரு கணம் மீனாவை பார்த்துவிட்டு அங்கே இருந்த சிசிடிவி கேமரா ஊடாக மகளை அணைத்துக் கொண்டு நின்ற மோகினியை பார்த்தான். Vishal, I will deal this என்று ஒரு கணம் அவனை நிறுத்திவிட்டு இப்போது மீனாவை பார்த்தவன் ஒரு பெருமூச்சுடன், அந்த பொண்ணை மட்டும் உள்ள வர சொல்லுங்க என்றான் அழுத்தமாக. மீனாவும் தலையை அசைத்துவிட்டு வெளியேற விஷாலோ, என்னடா விளையாடுறியா? வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க போறியா? நீ இப்படி இல்லையே, அதுவும் 10 லட்சம், அதுவும் லஞ்சம் என்றான். துர்ஜையோ, சரி நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிறேன் என்று சொல்லும் போதே, எக்ஸ்கியூஸ் மீ சார் என்றபடி உள்ளே வந்த மோகினி அவனை ஏறிட்டு பார்க்க அவன் விழிகளும் அவளில் கொஞ்சமும் அகலாமல் படிந்திருந்தது. அவளை மேலிருந்து கீழ் அளந்துவிட்டு சிட் என்றான். மோகினியும் எச்சிலை கூட்டி விழுங்கிக் கொண்டே விழிகளை தாழ்த்தியபடி அங்கே இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். கதையை தொடர்ந்து வாசிக்க AP versus அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு வருடத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆத்விகா பொம்முவின் 120க்கும் மேற்பட்ட நாவல்களை தடையின்றி வாசிக்கலாம்.